காணொளி பார்த்துட்டு அண்ணா தன்னுடைய தாயாருடைய பத்தாவது ஆண்டு வரை
லிங்கமான்னு சொல்லி ஒரு
சோறு என்ன அது இது என்ன வர பொன்னாங்காணி வர நம்முடைய முன்னோர்களாக நினைத்து வழிபடக்கூடிய விஷயம். அதில் குறிப்பாக இந்த காகத்துக்கெல்லாம் படைப்பினம் அவர்.
இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
நானும் பாரு எனக்கு மாய் தரீங்களா கேட்டு?
ஓ, அந்த நிற்கிறாரு பக்கத்து.
நீங்கள் நீங்கள் சொன்னா தான் தெரியும். நம்ம
வருஷத்துல எல்லா நாளுமே வந்து மதிய உணவு கொடுக்கக்கூடிய ஒரு மண்டபத்துக்கு.
ஓ, எல்லாம் உங்களுடைய சொந்தக்காரன்.
சொந்தக்காரங்க கூட எப்படி இருந்து
ஓ.
சாப்பாடு மூணு மணி மட்டும்.
ஆ நேரம் கூட்டிக்கிறீங்க. ஆ பருப்பு
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பிரட்டல், பிரட்டல், மற்ற சாம்பார் சாம்பார்.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு போயிட்டார். ஆ இது குளம் சாம்பார் பாயாசம். ஆனால் கணவர் சொல்ல இது ஒரு சோம்பேறி ஆக்குற வேலை, இப்படி வேலைக்கு போக விடுறது அப்படி இப்படின்னு சொல்லி சாப்பாடை கொடுத்தா ஒன்றும்.
இப்போ நாங்கள் புளியங்கூடல் ஊர்காவற்துறை இந்த பகுதியில் தான் இருக்கிறோம். ஒரு இன்னும் ஒரு ரம்மியமான கிராமத்து சாலோடு சேர்ந்திருக்கக்கூடிய பகுதி. அதில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி வீதிகள்லாம் இணைந்து பயணிக்கும். இப்போ பயணித்து கொண்டிருக்கக்கூடியது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றுக்காக. இந்த வாழ்க்கையில் வந்து நிறைய தேவைகள் ஓடு எல்லோருமே இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் அந்த தேவைகள்லாம் நிறைவேற்றப்பட்டால் சிறப்பான விஷயமாக இருக்கும். நினைவு கூர்தல் என்பதும் அந்த நினைவு கூறலின் பின்னான வடிவங்கள் என்பது நிறைய மாறுபட்டவையாக இருக்கும். நாங்கள் போகிறது வந்து முந்நூற்று அறுபத்தைந்து நாள் வருஷத்தில் எல்லா நாளுமே வந்து மதிய உணவு கொடுக்கக்கூடிய ஒரு மண்டபத்துக்கு.
லக்ஷ்மி நாராயணன் மண்டபம் இந்த பெயர் முன்பக்கத்தில் போட்டிருக்குது. அனுமார் ரால் முன்னுக்கு இருக்கார். ஏற்கனவே இந்த காணொலியில் இந்த மண்டபம் சார்ந்த ஒரு விஷயம் நான் போட்டிருப்பேன், யாரும் பார்க்கலண்டா இதில் பாருங்கள், அல்லது டிஸ்கிரிப்ஷனில் அதை வந்து போட்டு வரேன். புளியங்கூடலில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயணன் அந்த மண்டபத்தில் இருக்கிறோம். அதுக்கு ஞாபகார்த்தமாக வந்து துரையப்பா மங்கையரசு ஞாபகார்த்தம் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல இது ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இன்றைய நாளில் மிக முக்கியமான விஷயம், இந்த இடத்துல இருந்து இந்த மண்டபம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்கனவே ஒரு காணொலியாக போட்டிருப்பேன். அந்த காணொலி பார்த்துட்டு அண்ணா தன்னுடைய தாயாருடைய பத்தாவது ஆண்டு, அவர் மறைந்து பத்தாவது ஆண்டுல வந்து இந்த நாள்ல தான் திதி இருக்குது. அதனால வந்து இங்க இருக்கக்கூடியவர்கள் வழமையாக செய்யக்கூடிய பணிக்கு மேலதிகமாக தன்னுடைய பங்களிப்போடு இந்த விஷயத்தை செய்கிறார். அதுக்காக வந்து இவர்கள் சில விஷயமெல்லாம் இங்க போட்டிருக்கிறோம். இந்த மண்டபத்துல வந்து இன்றைய நாளில் அனுசரணை செய்யக்கூடிய வந்து லண்டன்ல இருந்து சிவான் அவர்கள். அதை பத்தி எல்லாம் போட்டிருக்கிறோம். பூச்சொரியும் பொன்னாடான் தாயகத்தில் சிற்பனையில் பூவாக பூத்தங்கள் அவர் லிங்கம்மா அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய அந்த விஷயம் அவரையும் மண்டபக்காரையும் தொடர்படுத்தி விட்டார். அப்ப அவர் வந்து இதுக்கு தேவையான விஷயம் எல்லாத்தையும் செய்து வளமையா கொடுக்கறத விட கொஞ்சம் விசேஷமா கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த காணொலி வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்குன்னு சொன்னா நிறைய பேர் யோசிச்சு கொண்டிருப்பீங்க, இப்ப அந்த நினைவு நாட்கள் இப்படியான விஷயங்கள்லாம் வரைக்கும் என்ன செய்யலாம், யாருக்கு ஏதாவது செய்யலாம்னு சொல்லி அவர்பட்டிருக்கக்கூடிய இந்த மண்டபத்தோடய சரி ஏனைய மண்டபத்தோடய சரி இப்படியான நல்ல விஷயங்கள்ல பங்களிப்பு செய்யுங்க. பசிப்பிணின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை, வாழ்க்கை செலவு, இப்படி நிறைய பிரச்சனைலாம் இருக்கிற போது இப்படியான வாய்ப்புகள் நிறைய பங்களிப்பை கொடுக்கும். என்ன இன்னைக்கு நடக்குது அப்படின்றது வந்து இந்த காணொலியில பதிவு செய்யலாம். அவர்கள் ஒரு பதாகையை வந்து இந்த முன்புறத்தில் வைத்திருக்கிறார்கள். பூச்சொரியும் பொன்னாடாம் தாயகத்தில்
சிப்பனையில் பூவாக எங்கள் அமரர் லிங்கம்மா பூத உடல் வித்தாகி பத்தாம் ஆண்டு கடந்தாலும் எம்மனதில் உங்கள் புன்சிரிப்பும் பணிவான அன்பான வார்த்தைகளும் கனிவான பார்வையும் குழந்தைத்தனமும் பண்பட்ட அறிவுரைகளும் என்றென்றும் வழிநடத்தும். உங்கள் நினைவு எம்மனதில் அழியாத அன்பு பெற்றுள்ளது. பகவானின் பாதக்கமலங்கள் பற்றிருக்கும் உங்கள் ஆத்மா எங்களை ஆசீர்வதிக்கட்டும். அதே போல அமரர் லிங்கம் அவர்களுடைய ஆத்மா ஆண்டவன் பாதத்தில் அமைதி பெற லட்சுமி நாராயண் மண்டபமும் வேண்டி நிற்கிறது அப்படின்ற விஷயமும் இன்னும் ஒரு பதாகை அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தாலும் வந்து நினைவால் வாழ்கிறார். அவருடைய உறவுகள்லாம் நிறைய பேர் இங்கே இருக்கினோம். பிதர்களை நம்முடைய முன்னோர்களாக நினைத்து வழிபடக்கூடிய விஷயம். அதில் குறிப்பாக இந்த காகத்துக்கெல்லாம் படைப்பினம் அவர்கள் தான் அந்த பிது இறந்த இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தான் அந்த அவ்வளவு வடிவங்களில் வர்றது என்று சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு விரதம் இருந்தாலும் அல்லது இந்த ஆடி அமாவாசை சித்ரா பருவத்தில் எல்லாம் விரதம் இருக்கக்கூடியவர்கள் கடையன் காகத்துக்கெல்லாம் சோறு வைப்பினம். அப்படி இங்கெல்லாம் வச்சு தொடங்கினோம்.
சாப்பாடு நல்ல திருப்தியாகவும் இருக்குது, சிறப்பு சிறப்பாக இருக்குது, சுவையாக இருக்குது. அதுக்கு மேலாக இந்த சாப்பாடு பரிமாறுற அந்த விதம் வந்து சுத்தமாக இருக்கிறதான் முதன்மையான விஷயமா பார்க்கப்படுது. மற்றது நான் இங்கே பல சந்தர்ப்பங்களை சாப்பிட்ருக்கிறேன். சரியாக அந்த பன்னெண்டு மணிக்கு சரியாக அந்த உணவை கொடுக்கிறார்கள். தொடர்ச்சியாக பல பேர் அதை பெற்று வருகிறார்கள். என்னை பொறுத்தவரை நான் யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கே பணி நிமித்தம் இங்கே வருகின்ற நான். இப்போ எங்களை மாதிரியான ஆட்களுக்கு ஒரு இந்த மா இந்த இந்த அமைப்பு, இந்த செயற்பாடு வந்து ஒரு ஒரு சிறப்பான செயற்பாடாகத்தான் அமைந்திருக்குது. என்னை போன்று என்னோடு சக பணியாற்றுகின்ற சக உத்தியோகத்தர்களும் இந்த மண்டபத்தை பெருமளவில் பயன்படுத்துகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இங்கே இருக்கின்ற மக்கள், குறிப்பாக வறிய மக்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றதான் நாங்கள் பார்க்கின்றோம்.
ஏனைய இடங்களை போல இல்லாமல் இங்கே வந்து அவர்களாகவே எல்லாவற்றையும் போட்டு கொடுப்பினம். வரிசையில் என்றோ இல்லாவிட்டால் அந்த ஒழுங்கினுடைய அடிப்படையில் நின்று வாங்கி கொண்டு போய் கீழே வந்து அமர்ந்திருந்து சாப்பிட்றதுக்கும் ஒரு இடம் செய்து வச்சிருக்கணும். இங்கே இருக்கக்கூடியவர்களுடைய நேர்த்தியான பரிமாறல், பங்கு பெற்றல், அந்த மாதிரி தான் சுட சுட ஆவி பறக்கக்கூடிய வரக்கூடிய சாப்பாடு. கன பேர் காத்திருந்தெல்லாம் இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லது காத்திருந்து சாப்பிட்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த சாப்பாடுன்றது அவர்களுக்கு ஆதாரமாக இருக்குது.
நல்ல குத்தரிசி சோறு என்ன அது? இது என்ன வர? பொன்னாங்காணி வர, பருப்பு,
கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு பிரட்டல் பிரட்டல் மற்ற சாம்பார் சாம்பார்
கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு போயிட்டார். ஆ, இது குழம்பு, சாம்பார், பாயாசம், வடை, அப்பளம், மிளகாய் பொரியல்.
ஆ
ம் எத்தனை பேர் சமைச்சேன்டா பண்ண?
இன்றைக்கு நாங்கள் ஒரு முந்நூறு பேருக்கு மேலே முந்நூறு பேர் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை விசேஷமாக இருக்கும்.
முந்நூறு பேர். ஒரு நாள் அப்படி சாப்பிடணுமா?
காலாட்டி திரும்ப போடுவோம் நாங்கள்.
ஆ வளமையாக வடை போடுறே இல்லைண்ணே?
இல்லை இல்லை, வளமையாக போடுறதில்ல, பெருசாக என்ன போடுவோம்.
ஆ அப்படி யாரும் சொல்லி அது இதுண்டா.
ஆ, மற்றபடி மூன்று நாலு கறி, மூன்று கறியோட நிற்பாரு.
மூன்று கறி தான். ஆ அப்படின்னு தான் அஞ்சாறு கறி. வடை வாசம் நல்லா இருக்கு. நம்ம தெரியுமே ஆளை ஆளை தெரியுமே.
கண்ட ஞாபகமாக கிடக்குது.
ஆ பத்து வருஷமாச்சு இறந்து பிறகு என்ன?
ஆ
ம் ஒரு நாளும் பாருதா ஐயா?
ம் ஓ
ஒரு நாளும் பாருதே. ரெண்டு மூணு கறி தானே வளமையா.
ஆ ஆ
இண்டே கொஞ்சம் கூட தெரிவினமா? ஓ
ஜன விசேஷங்களுக்கு கொடுக்கறது தானே வேணும்.
ஆ நானும் பாரு, எனக்கு மாற்றி தரீங்களா கேட்டு?
ஓ அந்த நிற்கிறாரு பக்கத்தில்.
நீங்கள் நீங்கள் சொன்னால் தான் தருவீனமா?
ஏய் நான் சொல்லி.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ ஆ.
இதில் வந்து கீழே இருந்து சாப்பிடலாம், அல்லது கொஞ்சம் கால் இயலாது அப்படின்னு சொன்னால் வந்து இதில் வாங்கு வசதி எல்லாம் சேரிக்கணும் முன்னுக்கு, அதில் இருந்தும் சாப்பிடலாம். இப்போ ஏன் ரெண்டு மணி ஆயா இல்லை பிந்தி போகுமா? இப்போ சாப்பாடு கொடுக்குறதோ?
என்னது சாப்பாடா? சாப்பாடு மூன்று மணி மட்டும்.
ஆ நேரம் கூட்டிக்கிறீங்க.
ஆ,
ஆ இவ்வளோ நேரம் வந்து சாப்பிட்டு போய் பள்ளிக்கூட பிள்ளைகளாம் அது இதெல்லாம் ஒரு நாள் அவ்வளோ சனம் வருமோ?
ஒரு நாள்.
வேலை செய்கிறாக்கள் அப்படி இப்படின்னு முதல் வரைக்கும் சொன்னவங்க அப்படிலாம் வர்றதுன்னு சொல்லி முடிச்சாதான் வேலை முடியுமே. நிறைய பேர் வரையணும். ம் பைய பைய தான் வரையணும், பாசி கிளம்ப தான் விளைக்கிட்டு வரையணும்.
இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், பாராட்டப்பட வேண்டிய விஷயம், ஊக்குவிக்கப்பட வேண்டிய விஷயம் என்றுதான் எங்களுடைய கருத்தாக அமையும்.
இப்போ நினைவு நாட்கள் ஒவ்வொரு விதமாக செய்யணும். இப்படி செய்யக்கூடிய இதை வந்து உண்மையாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில இந்த நினைவு தினங்களை இப்படி செய்கிறது மிக மிக புண்ணியமாக பார்க்கிறேன். என்றால் இந்த ஆத்ம சாந்திக்காக தான் இந்த மாதிரியான பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். உண்மையிலே பல பேர் ஒன்று கூடி அந்த பிரார்த்தனையில பங்கு பற்றி அவருடைய நினைவோடு அந்த அன்னதானத்திலே பங்கு பெற்றுகிற போது உண்மையிலே அந்த ஆத்மா ஒரு பெரிய புண்ணிய நிலையை அடையுது என்று நான் பார்க்கிறேன். அதே போன்று இங்கே பிறந்த நாள் மற்றும் திருமண நிறைவு நாள் போன்றவற்றையும் கொண்டாடுகின்றார்கள் புலம்பெயர்ந்த தேசத்திலே இருக்கிற அன்பர்கள். அவர்களை நாங்கள் இந்த இடத்திலே பாராட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது.
குறித்த பகுதிக்கு அண்மித்த இடத்துல தான் அவங்க வசிச்சிருந்தாங்க. இங்கே இருக்கக்குள்ள வந்து அந்த நினைவுகளை நிறைய பேர் இந்த பதாகை மூலமாக பெயர் மூலமாக மீட்டி பார்க்கிறார்கள்.
லிங்கமான்னு சொல்லி ஒரு
சிக்கனை.
ஓ பரவாயில்லை, நல்லா இருக்கு.
திறஞ்சாப்பாடா வா தெரியுமா ஆளை?
ஆறு ஓ எல்லாம் உங்களுடைய சொந்தக்காரன்.
சொந்தக்காரவங்க எப்படி இருந்து வாப்ப?
ஓ ஆ ஓ அவன் நல்லா இருந்தா லண்டன்லாம் சேர்த்தவர்.
ஆ ஓ இங்கேருந்து போய் கடைசியா. ம் நல்ல சாப்பாடாப்ப.
கூடப்புறம் தம்பியார் ஒரு ஆள் இருக்காங்க.
இங்கேயா?
ஓ இங்கே இருக்கார்.
ஆ ஆ கரையறியெல்லாம் எப்படி?
ஆ ஓ லண்டனில்.
கரையறியெல்லாம் உப்பு புளியெல்லாம் காணுமே.
ஓ திறந்துடலாம்.
திறஞ்சாப்பாடாப்ப. உங்களை நம்பி சாப்பிடலாம்.
ஓ நல்லா சாப்பிடுங்க நீங்கள்.
ஐயா அண்ணனை பிடிச்சி போட்டு விடுங்க.
ஆ
நல்லா இந்த விளையாட்டு போட்டியில் சாப்பாடு கொடுப்பாங்க.
எல்லாரும் எப்படி சாப்பிடலாம்?
இது.
தீவப்பகுதியை பொறுத்தவரையிலே உண்மையிலே மிக வறிய மக்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த மக்களுடைய பிள்ளைகள் இந்த மண்டபத்தால் பெரிதும் பயன்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. இந்த புளியங்கூடல் பிரதேசத்திலே அமைக்கப்பட்ட இந்த அமைப்பை போன்று புங்குடுதீவு மற்றும் வேலணை போன்ற இடங்களிலும் இந்த மாதிரியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் உண்மையிலே அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உண்மையிலே பிள்ளைகள் நல்ல கல்வியில் ஆர்வமுடையவராக இருப்பார்கள்.
ஆனால் கணவர் சொல்ல இது ஒரு சோம்பேறி ஆக்குற வேலை, இப்படி வேலைக்கு போவாங்க விடுறது அப்படி இப்படின்னு சொல்லி சாப்பாடை கொடுத்தா ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்லோ.
அது ஒரு பொதுவான கருத்து. இந்த தேசிய ரீதியாக பார்க்கல, தேசிய வேலை திட்டமாக இதை முன்னெடுக்கல, அது நாட்டு மக்களை ஒரு சோம்பேறி நிலைக்கு கொண்டு செல்லுது. இது இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையிலே ஒரு விசேட தேவையுடைய பிரதேசம். இப்போ மனிதர்களின் கூட ஆரோக்கியமானவர்கள் இருப்பார்கள், விசேட தேவையுடையவர்கள் இருப்பார்கள். விசேட தேவையுடையவர்களுக்கு கட்டாயமாக ஒரு உதவி, ஊக்குவிப்பு, அரவணைப்பு கட்டாயமாக தேவைப்படும். அப்படி கிடைக்கிற போது அந்த விசேட தேவையுடையவர்கள் கூட சாதனையாளர்களாக மாறுகின்ற ஒரு நிலைமை இருக்குது. இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீங்க, எங்களுடைய கல்வி குலத்தில் கூட விசேட தேவைக்குரிய மாணவர்களுக்கென்று தனி அலகுகள் உருவாக்கப்பட்டிருக்கு, பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது, அவர்களுக்கென்று விளையாட்டு போட்டிகள் நடத்தப்படுது, ஒலிம்பிக் போட்டி கூட நடத்தப்படுகிறது தேசிய சர்வதேச ரீதியாக. அப்போ அது விசேட தேவை என்பது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். என்னை பொறுத்தவரையிலே இந்த தீவு பிரதேசத்திலே கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நான் பணியாற்றி இருக்கின்றேன். பல இடங்களிலும் பணியாற்றி இருக்கின்றேன். அங்கே இவ்வாறான தேவை உடைய பிள்ளைகள், மக்கள், குழுமத்தினர் நிறைய இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் இந்த மண்டபத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமோ எனக்கு தெரியல. ஆனால் இது ஒரு இது ஒரு ஆறுதல் என்று தான் நாங்கள் சொல்லலாம்.
வளமையாகவும் இப்படி தான் சாப்பாடுலாம். இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கா?
இன்றைக்கு சிறப்பாக இருக்கிறது. இப்போ நான் இங்கே மூன்று நாலு நாள் சாப்பிட்டிருக்கிறேன். சாதாரண நாட்களிலே சாதாரணமான உணவு வழங்கப்படுது. இன்றைய தினம் இந்த அம்மையாருடைய நினைவு தினம் என்ற காரணத்தினாலே அந்த குடும்பஸ்தவர்களுடைய விசேடமான ஏற்பாட்டிலே இன்றைக்கு மிக இன்சுவையோடு கூடிய உணவு பரிமாறப்படுகிறது. எங்களை பொறுத்தவரையிலே உணவு கட்டுப்பாட்டோடு வாழ்பவர்கள், அளவாக உண்டு மகிழ்வாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள். அதே போல இளம் பராயத்தினர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தேவைக்கேற்ற வகையிலே உணவை பெற்றுக்கொள்வதற்கு கூட இந்த ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, பரிமாறுகின்ற ஒவ்வொருவரும் சுகாதார நெறிமுறைகளை மிக உயர்ந்தபட்சமாக பேணுவது சிறப்பான ஒரு விஷயம். என்றால் யாரும் எதையும் சொல்லலாம், ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவது என்பது பற்றிய ஒரு சல சவாலான விடயம். அந்த சவால்களை வெற்றி கொண்டு இந்த நிர்வாகிகள் செயல்படுவது உண்மையிலே சிறப்பானது. அந்த நிர்வாகிகளுடைய செயல்பாட்டுக்கு பக்கபலமாக இருப்பவர்களுக்கு தான் நாங்கள் உண்மையிலே நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நினைவு தினத்தை இந்த மக்களோடு கொண்டாட வேண்டும் என்று எண்ணுவது கூட ஒரு தூர நோக்கு சிந்தனை என்றுதான் நாங்கள் சொல்லலாம். அவ்வாறான எண்ணங்கள் எல்லோரிடமும் வருகின்ற போது நான் நினைக்கிறேன் எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற இந்த பசித்தோருடைய நிலையை பெருமளவிலே போக்கி அவர்களுடைய உற்சாகமான வாழ்க்கைக்கு உதவ முடியும் என்று நாங்கள் கருதி கொள்ளலாம்.
வீடியோ பிடிக்கிற வீடியோ தான். என்னையும்.